விபச்சாரத்தில் பெண்களை விட அதிக அளவில் திருநங்கைகள் ஈடுபடுவது அதிகரித்து வருது. தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, சேலம், ஈரோடு, கோவை, நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் பல ஆயிரம் திருநங்கைகள் அதிக அளவில் செக்ஸ் தொழிலில் ஈடுபட்டு வராங்க. இதுக்கு இவங்க மும்பைக்கு போய் தன்னுடைய உடல் உறுப்பை ஆப்ரேஷன் செஞ்சுட்டு வராங்க. மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல, அதாவது bus stand, railway station, park மற்றும் பிரதான சாலைகளில் ஒதுக்குப்புறமாக நின்றுக்கிட்டு பெண்களை போல வேஷம் போட்ட திருநங்கைகள் ஏராளமான ஆண்களை செக்ஸுக்கு அழைச்சிட்டு வராங்க. சபல புத்தி ஆண்கள் பலர் இவங்களுடைய வலையில விழுந்து செக்ஸ் வச்சு கொள்றாங்க. அவங்க பேசிய ரேட்டை விட அதிக அளவில் பணத்தை பிடுங்கிட்டு போறதா பெரும்பாலான திருநங்கைகள் வாடிக்கையாக வச்சிருக்காங்கன்னு நிறைய பேர் குற்றம் சாட்டி வராங்க. பல திருநங்கைகள் கிரிமினல் வேலைகளிலும் ஈடுபட்டுட்டு வராங்க. திருநங்கைகள் சபல புத்தி ஆண்கள் கிட்ட இருந்து பிடுங்கும் காசுல போலீசாருக்கும் பங்கு கொடுக்கறதுனால அவங்களும் இதை கண்டுக்கிறது இல்லை. அதே போல பப்ளிக் அதிகமாக கூடுற பகுதியான பீச் பகுதிகளுக்கு வரும் ஆண்கள் கிட்ட திருநங்கைகள் மிரட்டியே பணம் வாங்கிடுறாங்க. இப்படி திருநங்கைகள் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுவது குறித்து அவங்க சில பேர்கிட்ட கேட்டபோது, இந்த சமுதாயத்துல எங்களை மதிக்கிறது இல்லை, வேலை தேடி போனா எங்களுக்கு யாருமே வேலை கொடுக்கறது இல்லை, எங்களை இந்த சமுதாயம் ஒதுக்கி வைக்குது, வேற வழி இல்லாம தான் இந்த செக்ஸ் தொழிலில் ஈடுபடுறோம், நாங்கள் விரும்பி இந்த தொழிலை செய்யறது இல்லை, கட்டாயத்தின் பேர்ல தான் இந்த தொழிலை செய்கிறோம், எங்களை லோக்கல் ரவுடிகள் மிரட்டி பணம் பறிச்சுட்டு போறாங்க, சில பேர் எங்களை அடிப்பாங்க, எங்ககிட்ட செக்ஸ் வச்சுக்கிட்டு காசு தரமாட்டேன்னு சொல்றது பல பேர் வாடிக்கையா வச்சிருக்காங்க. அவங்க நம்ம வந்த வேலை முடிஞ்சுது அப்படின்னு போயிடுவாங்க. அவங்கள தட்டி கேட்க முடியாது. அப்படி கேட்டால் எங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு உடலை வருத்தி சம்பாதிக்கும் பணத்தில் பாதியை போலீஸார் பிடுங்கிட்டு போயிடுவாங்க. எங்கள் கஷ்டத்தை யார்கிட்ட போய் சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் வெளிப்படையாக நாங்கள் கெட்டவங்களாக சித்தரிக்கப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க. திருநங்கைகள் செக்ஸ் தொழிலை விட்டுட்டு சொந்தமாக தொழில் தொடங்கவும் அரசு வேலைகளில் சேரவும் முன்னுரிமை தந்து பல சலுகைகள் செய்து வருது. திருநங்கைகள் பலர் போலீஸ் துறை, அரசு துறை, சினிமா துறைன்னு பல துறைகளில் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.